நம்ம திருச்சியில் ஸ்கொயர் ஃபீட் வெறும் 799 ரூபாய் கொடுக்குறோம், நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, நம்ம திருச்சி thuvakudi நியர்பை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. சைட் நீங்கள் பார்த்துக்கலாங்க, வந்தனம் சைட்டுங்க. ரொம்ப சூப்பராக வந்து டெவலப்மெண்ட் ஃபஸ்ட் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பீப்புள்ஸை கூட கண்டிப்பாக லைவாக நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ லான்ச்சிங்கில் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மெகா டவுன்ஷிப் ப்ராஜெக்ட் தாங்க சொல்ல முடியும். 9 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ஃப்ளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 33 ஃபீட் வைடரான ரோடு கொடுத்துருக்காங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஓவர் டேங்க் ப்ரொவைட் பண்ணி ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக டேப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் ஆப்ஷன் இருக்கு, பிரம்மாண்டமான ஆர்ச் இருக்கு, வித் செக்யூரிட்டி கேபினோட இருக்கு. 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஃப்ரீ சொல்லி கொடுக்குறாங்க. மெயின் விஷயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடத்தோட சொந்த வீடு வெறும் 13,80,000 ரூபா பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ரெண்டுமே சேர்த்து இந்த பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா கையில் வெறும் 3லேருந்து 5 லட்ச ரூபா வந்து டவுன் பேமெண்ட் இருந்தாவே போதுமானதுங்க. இங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச சைட்டை ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. கார்னர் சைட்டு, கிழக்கு வடக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் 799 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மெயின் விஷயம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் 2 மணி நேரத்தில் பட்டாவும் கொடுக்குறா சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே என்னோட கான்டாக்ட் நம்பர் வீடியோ கிளிக் கொடுத்துருக்க, ஃபாலோ பண்ணிக்கங்க.